السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وأصحابه وأتباعه أجمعين. கண்ணியத்திற்கும் மேன்மைக்கும் உரிய பெரியோர்களே, சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு நாம் செய்யக்கூடிய எல்லா நற்காரியங்களையும் முகஸ்துதியின்றி இஹ்லாஸான முறையில் அவனுக்காக செய்யப்பட்ட நல் வணக்கங்களில் நம் வணக்கங்களை அல்லாஹ் அங்கீகரித்துக் கொள்வானாக. நாம் செய்யக்கூடிய வியாபாரங்களிலும் தொழில்துறைகளிலும் நஷ்டமில்லாத ஹலாலான முறையில் நிரம்ப லாபத்தை பெற்று அந்த லாபகரமான வாழ்க்கையை கொண்டு தம் தேவைகளையும் தேவை உடையவர்களின் தேவைகளையும் நிறைவேற்றக்கூடிய நல்ல பொருளாதாரத்தையும் உள்ள விசாலத்தையும் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் வழங்கி அருள்வானாக. கஞ்சத்தனம் என்கிற தீய பண்பை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மை இந்த உலகத்தில் வாழ வைக்கும் காலமெல்லாம் நோய் நொடியின்றி உடல் ஆரோக்கியத்தோடு அல்லாஹ் நம்மை வாழச் செய்வானாக. அந்த ஆரோக்கியமான வாழ்க்கை கொண்டு அல்லாஹ் ரசூலை நெருங்கக்கூடிய அனைத்து நல்ல முறைகளையும் புரியக்கூடிய நல்ல முத்தகின்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. திடீர் மரணங்களை விட்டும் தீய மரணங்களை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. மருத்துவமனையின் செலவினங்களை விட்டும் வேதனைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை காத்தருள்வானாக. நம்மில் யாரெல்லாம் நோயால் பாதிக்கப்பட்டு வீடே கதி என்றும் ஆஸ்பத்திரியே கதி என்றும் அல்லல் பட்டும் அவதியுற்றும் இருக்கிறார்களோ அந்த மக்களுக்கெல்லாம் அல்லாஹ் நோயை போக்கி உடல் ஆரோக்கியத்தை வழங்கி அருள்வானாக. அவர்களை கூட அவர் குடும்பத்திற்கும் சமூகத்திற்கும் நல்ல பலன்களை வழங்கி அருள்வானாக. நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து மறைகிற நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கண்ணால் கண்டு அமர்ந்து சிரித்தவன் நாம் மரணிக்கக்கூடிய பெரும் பெரும் பேட்டை பெற்றவர்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. மரணித்தும் மரணிக்காத இறைநேசர்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. நாளை மறுமையிலே தாஹா முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திருக்கரங்களால் ஹவுதுல் கௌசர் என்கிற தடாகத்தில் நீர் வருகி அன்னாரின் ஷஃபாத்தை பெற்று அன்னாரின் கரம் பிடித்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் அவர்கள் பணியாளர்களாக அல்லாஹ் நம்மை அங்கீகரித்துக் கொள்வானாக. எல்லாவற்றுக்கும் மேலாக இறை அன்பை பெற்று இறைவனை பார்த்து பரவசமடையக்கூடிய அவனுடைய லிக்காவையும் ரிலாவையும் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. அருமையான மூமின்களை, ஐந்து நேர தொழுகைகளும் அதன் அழைப்பிற்காக பாங்கு சொல்லக்கூடிய அந்த நிகழ்வை பற்றி நாம் பார்க்க இருக்கிறோம்.
பாங்குக்கு அரபியில அதான் என்று சொல்வார்கள். பாங்கு சொல்லுதல் என்று அர்த்தம். மக்களை தொழுகையின் பக்கம் அழைப்பதற்கு அதான் சொல்லுதல் என்று சொல்வார்கள். அதான் சொல்லக்கூடியவருக்கு பெயர் தான் முஅத்தின், பாங்கு சொல்லக்கூடியவர் என்கிற பெயர் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த பாங்கு எப்பொழுது எப்போதிலிருந்து துவங்கியது என்று சொன்னால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவிலிருந்து மதீனாவுக்கு வந்த பிறகுதான் இந்த பாங்கு காமத்து என்கிற அந்த செயல்பாடு வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்தப்பட்டது என்பதை வரலாறு நமக்கு சொல்லி காட்டுகிறது. இப்போ தொழுகை கடமையாக்கப்பட்டது வந்து மக்காவில் வச்சு கடமையாக்கப்பட்டுச்சு. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஐம்பத்தி ரெண்டு வயதாக இருக்கிற பொழுது மேராஜுக்கு போனாங்க. அந்த மேராஜில் தான் தொழுகை கடமையாக்கப்பட்டது. அதற்கு பிறகு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்கா வந்து மதீனாவுக்கு வந்தார். மக்காவில் இருக்கும் காலமெல்லாம் பாங்கும் கிடையாது, இகாமத்தும் கிடையாது, தொழுகை மட்டும்தான் இருந்து வந்தது. பெருமானார் ஸல்லல்லாஹு மதீனாவுக்கு வந்த பிறகு ஸல்லல்லாஹு நினைக்கிறாங்க, மதீனாவுல கொஞ்சம் முஸ்லிம்கள் நிறையவே இருக்கிறவங்க, இந்த மக்களை தொழுகைக்கு நேரம் ஆயிடுச்சு அப்படிங்கிறத நாம் எப்படி அழைக்கிறது அப்படின்னு சொல்லி ஒரு மசூரா மசூராவுக்காக கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களை ஒன்று கூட்டி தன்னுடைய ஆசையை தெரிவிக்கிறார். நம்ம தொழுகிறோம், தொழுகைக்கு உரித்தான நேரம் வருகிற பொழுது மக்களை அழைக்க வேண்டுமே, நாம் என்ன செய்யலாம் என்று சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்கள்கிட்ட கேட்கிறார். ஒரு சஹாபி சொன்னாங்க, யார் சொல்லா, இந்த தொழுகை வர்ற நேரத்தில் ஒரு கொடியை குத்தி வச்சிட்டோம் அப்படின்னா, ஓ கொடி ஏறிடுச்சு, நம்ம தொழுகைக்கு டைம் ஆச்சுன்னு வந்துடுவாங்க அப்படின்னு சில பேர் சொல்றாங்க. சில பேர் சொல்றாங்க, இல்லை இல்லை, நசாராக்கள் மணி அடிக்கிற பழக்கம் இருக்குது, அது மாதிரி நம்மளும் மணி அடிச்சிட்டோம் அப்படின்னா அந்த மணி அடிச்சு சத்தம் கேட்ட உடனே மக்கள்லாம் தொழுகைக்கு வந்துடுவாங்க அப்படின்னு சில பேர் சொல்றாங்க. சில பேர் சொல்றாங்க, இல்லை யூதர்கள் வந்து என்ன செய்றாங்க அப்படின்னா இந்த கொம்பு ஊதுவாங்க, சங்கூதர் மாதிரி கொம்பு ஊதுவாங்க. அந்த மாதிரி பூண்டு நம்ம ஊதிட்டோம் அப்படின்னா தொழுகைக்கு டைம் ஆச்சுன்னு வந்துடுவாங்க அப்படின்னு ஆளுக்கு ஒவ்வொரு கருத்தா சொல்றாங்க. ரசூலுல்லாஹோட பழக்கம் என்ன அப்படின்னா, நல்ல செயலாக இருந்தாலும் கூட அது பிற மதத்து செயலாக இருந்தால் அது ரசூலுல்லாஹ் விரும்ப மாட்டாங்க. அதுக்கு சின்ன ஒரு மாற்றமாக என்ன செய்வாங்க செய்வாங்க ரசூலுல்லாஹுடைய பழக்கம். ஏன்னா அப்படியே ஒரு யூதனையோ அது நசாராக்களோ பின்பற்றுறத ரசூலுல்லாஹ் ஒருபோதும் விரும்ப மாட்டார். இப்ப நபி சொன்னாங்க, இதுவெல்லாம் ஒரு மாதிரியா இருக்குதே, சரி நாளைக்கு இன்ஷா அல்லாஹ் என்ன செய்வோம், ஒன்று கூடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சபை கலைகிறது. எல்லாருடைய சஹாபாக்களுடைய மனசுல என்ன அப்படின்னா, ஏதாவது நம்ம நல்ல கருத்தை ரசூலுல்லாஹ்ட்ட சொல்லணுமே அப்படின்னு சொல்லி எல்லோருடைய மனசு நிறைஞ்சு இருக்குது. எல்லோரும் போய் படுக்க போயாச்சு, படுத்து தூங்கி கொண்டிருக்கிறார்கள். அப்துல்லா இப்னு ஸைத் இப்னு அப்துல் ரப்பி என்று சொல்லக்கூடிய ஒரு சஹாபி கனவுல, அது ஹதீஸ்ல வருது, தூக்கமும் இல்லை விழிப்பும் இல்லை, ரெண்டாம் கட்டமா படுக்கை இருக்குல்ல, அந்த சிந்தனையிலே இருப்பாங்களே, அப்படி படுக்கையில படுத்திருந்தேன். ஏன்ட்ட ஒரு மனிதர் வந்தார், வந்துட்டு இப்ப நம்ம எப்படி பாங்க சொல்றோம், அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் அப்படின்னு பாங்க சொல்றோம்ல, இதை அப்படியே சொல்லி காமிக்கிறாங்க. சொல்லி காமிச்ச உடனே திடுக்குன்னு எந்திரிச்சு பார்த்தா காலை நேரம், ரசூலுல்லாஹ்ட்ட வேகமா வர்றாங்க. யார் சொல்லுதா யார் சொல்லுதா, நைட்டு தூங்கிட்டு இருந்தேன், ஒரு ஆள் கனவுல வந்தாரு, இப்படி இப்படி சொல்லி தந்தாரு அப்படின்னு சொல்லி ரசூலுல்லாஹ்ட்ட சொல்லி கொடுக்குற பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படின்னா பிலால் அவங்களை கூப்பிட்டு, பிலாலே, இந்த அப்துல்லா பின் ஸைத் இப்னு அப்துல் ரப்பி என்று சொல்லக்கூடிய இந்த சஹாபி என்ன சொல்றாங்களோ அதை உயரமான இடத்துல ஏறி நீங்க சொல்லுங்க அப்படிங்கிறார். பிலால் ரலியல்லாஹு தஆலா நீக்ரோ இனத்தை சார்ந்தவராக இருந்தாலும் குரல் வளம் மிக்கவர்கள். அவங்க மேலே ஏறி இந்த சத்தத்தை அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் என்கிற அந்த பாங்கை சொல்லுகிற பொழுது சஹாபாக்கள்லாம் ஓடோடி வர்றாங்க பள்ளிவாசலுக்கு. வந்து ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அதுல குறிப்பா உமர் கத்தாப் ரலியல்லாஹு தஆலா சொல்றாங்க, யார் சொல்லுதா, இந்த சொல்ல இந்த வார்த்தையை நான் முன்னாலே எனக்கு தெரிவிக்கப்பட்டுச்சு, கிட்டத்தட்ட நான் இருபது நாட்களாக உங்களிடத்தில் நான் மறைத்து விட்டேன். நான் சொல்வதை விட அப்துல்லா பின் ஸைத் அவர்கள் முந்திவிட்டார்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட உமர் ரலியல்லாஹு தஆலா சொல்றாங்க. இப்ப நபி கேட்கிறாங்க, ஏங்க மறைச்சீங்க அப்படின்னாங்க. யார் சொல்லலாம், நான் வெக்கப்பட்டு சொல்லல அப்படின்னாங்க. இப்போ இந்த பாங்கை உமர் ரலியல்லாஹு தஆலா ஏற்கனவே இருபது நாள் மறைச்சாங்கன்னா இருபது நாளைக்கு முன்னாலே பார்த்துட்டாங்க. ரசூலுல்லாஹ் போய் எப்படி சொல்றது அப்படிங்கிற தயக்கத்துல சொல்லாம இருந்தாங்க. கடைசியில் பார்த்தா அப்துல்லா இப்னு ஸைத் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொன்னார்கள் என்பது வரலாறு நமக்கு சொல்லி காட்டுகிறது. இப்படி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் பாங்கை முதல் முதலாக கனவில் கண்டவர்கள் அப்துல்லா இப்னு ஸைத் ரலியல்லாஹு தஆலா அவர்களாக இருந்தாலும் கூட பிலால் ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கு மகத்துவத்தை கொடுக்க வேண்டும் என்பது மட்டுமல்ல, அவர்கள் குரல் வளமிக்கவர்களாக இருந்ததன் காரணமாக அவங்கள்ட்ட சொல்லி உயரமான இடத்துல ஏறி சொல்லுங்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள் என்பது வரலாறு நமக்கு சொல்லி காட்டுகிறது. அருமையான மக்களே, இந்த பாங்கை யார் முதல் முதல் சொன்னாங்க அப்படின்னா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொர்க்கத்திலிருந்து உலகத்துக்கு அனுப்பப்பட்டார்கள் அல்லவா? அந்த நேரத்தில் சொர்க்கத்திலிருந்து கீழே இறங்குகிற பொழுது சையதுனா ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் முதல் முதலாக பாங்கை சொல்லி அனுப்பி வைத்தார் என்பது வரலாறு. இப்ப நான் இதிலிருந்து என்ன விளங்குறேன் அப்படின்னா, இப்ப சொர்க்கம் என்பது ஒரு வீடு, உலகம் என்பது இன்னொரு வீடு. இப்ப சொர்க்கத்திலிருந்து இறக்கப்பட்ட அந்த ஆதம் அலைஹிஸ்ஸலாம் புதிதாக உலகம் என்கிற ஒரு வீட்டுக்கு வர்றார். வருகிற பொழுது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் பாங்கு சொல்கிறார் என்று சொன்னால், இந்த ஹதீஸை வைத்துக் கொண்டுதான் இன்றைக்கு வீடுக்கு குடி போகணும் அப்படின்னா நாம் பாங்கு சொல்றோம் இல்ல, இந்த பழக்கம் வந்தது என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அது மட்டுமல்ல, ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்க, எந்த இடத்தில் பாங்கு சொல்லப்படுகிறதோ அந்த இடத்தில் ஷைத்தான் தலதடிக்க ஓடுகிறான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்லியிருக்கிறார். அந்த ஹதீஸின் அடிப்ப அடிப்படையிலும் நாம் வீடுகளுக்கு புதிதாக குடி போகணும் அப்படின்னா பாங்கு சொல்லக்கூடிய ஒரு செயல்பாடு பூமிகளத்தில் இருக்கிறது என்று சொன்னால், இந்த பாங்கை முதல் முதலாக ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் குடிபெயர்ந்து உலகத்திற்கு வருகிற பொழுது அவர்கள் பாங்கு சொன்னார் என்பதும் வரலாற்றிலே பதிவு செய்யப்படுகிறது. இன்ஷா அல்லாஹ் இந்த பாங்கின் சிறப்புகளை பற்றி தொடர்ந்து பேசப்படும். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் எதை எடுத்து நடக்க சொன்னார்களோ அதை எடுத்து நடக்கக்கூடிய நல்ல மூமின்களின் கூட்டத்தில் என்னையும் உங்களையும் அல்லாஹ் ஆக்கிக் கொள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ஸல்லல்லாஹு
வலா முஹம்மது
ஸல்லல்லாஹு
அலைஹி வஸல்லம்.
ஸல்லல்லாஹு
ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
ஸல்லல்லாஹு ஸல்லல்லாஹு
ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.